வித்தைக் கெடுத்து வியாக்கிரத் தேமிகச் சுத்தத் துரியம் பிறந்து துடக்கற ஒத்துப் புலனுயிர் ஒன்றாய் உடம்பொடு செத்திட் டிருப்பார் சிவயோகியார்களே. இதுக்கு முந்தைய பாடலில் சொல்லப்பட்டது போல, பிறவிகளுக்கு காரணமான தீவினைகள் அழிய பெற்றவங்கெல்லாம் மேலான நிலை அடைஞ்சு சுத்தமான ஆன்மா ஆவாங்க. அந்த சிவயோகியர்கள் புலன்களும் உயிரும் ஒன்றா ஒன்னா உள்ள உடல்ல இருந்தாலுமே புலன்களோட வழியில அவங்க மனசு செல்லாம பார்த்துக்கிடுவாங்க. அதாவது அந்த சிவயோகியர்கள் உடலோட இருக்கும்போதே செத்தவரை போல இருப்பாங்க அப்படின்னு இந்த பாட்டில் திருமூலர் சொல்றார்.